வணக்கம். ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் அறிவியல் செல் உயிரியல். இந்த பாடத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் கற்றுக்க போகிறோம். முதல்ல செல்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு கட்டடத்துக்கு அடிப்படையாக இருக்கிறது எது? செங்கல். Very good. பல செங்கற்கள் இணைஞ்சு தான் ஒரு கட்டடத்தை உருவாக்குது. தேன் கூடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அருங்கோண வடிவில் பல அறைகள் இருக்கும். பல அருங்கோண அறைகள் இணைந்து தான் ஒரு தேன் கூட்டை உருவாக்குது இல்லையா? அதே போல நம்ம பார்க்குற பருப்பொருட்கள், திட திரவ வாயு பொருட்கள் இருக்கு இல்லையா? இந்த திட திரவ வாயு பொருட்கள்லாம் எதால் ஆனது? மூலக்கூறுகளால் ஆனது. மூலக்கூறுகள் எதால் ஆனது? அணுக்களால் ஆனது. அப்ப நம்ம பார்க்கக்கூடிய உயிரற்ற பொருட்கள், திட திரவ வாயு நிலையில் உள்ள எல்லா பொருட்களுமே எதால் ஆனது? அணுவால் ஆனது. அதே போலதான் உயிருள்ள அனைத்து விலங்குகள், தாவரங்கள் எல்லாவற்றிற்கும் அடிப்படையாக விளங்குவது செல். ஒரு விலங்கோ அல்லது ஒரு தாவரமோ அந்த தாவரத்தின் அடிப்படை செயல் அலகாக இருப்பது செல் தான். தாவரத்திற்கு தாவர செல், விலங்கிற்கு விலங்கு செல். பல செல்கள் சேர்ந்து தான் ஒரு உயிரினத்தை உருவாக்குது. சரி, இந்த செல்லை வந்து நம்ம கண்ணால பார்க்க முடியுமா சார் அப்படின்னு கேட்டா, பெரும்பாலும் ஒரு செல்லை நாம் கண்ணால் பார்க்க முடியாது. அப்ப எப்படி சார் பார்க்கறது? நுண்ணோக்கியின் மூலம் தான் நம்ம பார்க்க முடியும். புரியுதுங்களா? நம்ம பார்க்கக்கூடிய பெரும்பாலான உயிரினங்கள், கண்களால் பார்க்கக்கூடிய பெரும்பாலான உயிரினங்கள், தாவரங்கள் எல்லாமே பல செல்களால் ஆனவை, பல செல் உயிரினங்கள். சரி, ஒரு செல்லே ஒரு உயிரினமா இருக்குமா சார் அப்படின்னு கேட்டா இருக்குது. ஒரு செல்லே ஒரு உயிரினமா இருக்கும். இந்த படத்துல பாக்குறோம் இல்லையா, அமீபா, கிளாமிடமோனஸ், பாக்டீரியா இவையெல்லாம் ஒரு செல்லால் ஆனவை. ஒரு செல்லே ஒரு உயிரினமா இருக்குது. மீதி இருக்கிறது இந்த ஒரு செல் உயிரினங்கள் தவிர நம்ம கண்களால் பார்க்கக்கூடிய எல்லா உயிரினங்களும் பல செல் உயிரினங்கள் தான். நாய், பூனை, கழுதை, மனிதன், தாவரங்கள், மரங்கள் எல்லாமே என்னது? பல செல் உயிரினங்கள் தான். இப்ப செல் முதல் உயிரினம் வரை, இப்போ கண்ணால நம்ம பார்க்க முடியாத ஒரு செல், அதிலிருந்து ஒரு உயிரினம் எப்படி உருவாகுது அப்படின்றது தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். உயிரினங்கள், ஒரு உயிரினம் என்பது பல உறுப்பு மண்டலங்களால் ஆனது. இப்போ எடுத்துக்காட்டா நமக்கு வந்து சுவாச மண்டலம் இருக்கு, கழிவு நீக்க மண்டலம் இருக்கு, உணவு மண்டலம் இருக்கு. இது எல்லாமே என்னது? உறுப்பு மண்டலங்கள். இப்படி பல உறுப்பு மண்டலங்கள் சேர்ந்து தான் ஒரு உயிரினத்தை உருவாக்குது. சுவாச மண்டலம், கழிவு நீக்கும் மண்டலம், உணவு மண்டலம், இப்படி பல உறுப்பு மண்டலங்கள் சேர்ந்து தான் ஒரு உயிரினத்தை உருவாக்குது. சரி, உறுப்பு மண்டலத்துல என்ன சார் இருக்கு? உறுப்பு மண்டலத்துல என்ன இருக்குன்னா உறுப்புகள் தான் இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டா சுவாச மண்டலம். சுவாச மண்டலத்துல நமக்கு மூக்குல ஆரம்பிச்சு நம்ம நுரையீரல் வரைக்கும் சுவாச மண்டலம் தான். இப்போ மூக்கு வந்து ஒரு உறுப்பு. அடுத்து நாசி அறைகள் இருக்கும், அதுவும் உறுப்பு. அதன் பிறகு மூச்சு குழல் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு உறுப்பு. அதே போல நுரையீரல், ரத்தத்துக்கு ஆக்சிஜனை கொடுக்கிற வேலை செய்கிற இந்த நுரையீரல், அதுவும் சுவாச மண்டலத்துல ஒரு உறுப்பு. அப்போ இந்த மூக்குல இருந்து நுரையீரல் வரைக்கும் இவை எல்லாமே ஒரே பணியை தான் செய்யுது இல்லையா? சுவாச பணியை தான் செய்யுது. அதனால இதை நம்ம என்னன்னு சொல்றோம், சுவாச மண்டலம் சொல்றோம். அப்ப ஒரு உறுப்பு மண்டலத்துல பல உறுப்புகள் இருக்கு. ஆனா பல உறுப்புகள் எல்லாமே சேர்ந்து ஒரே வேலையை செய்யறதால நம்ம என்னன்னு சொல்றோம், உறுப்பு மண்டலம் அப்படின்னு சொல்றோம். இப்ப தாவரத்துல உறுப்பு மண்டலம் இருக்கா சார்னா இருக்கு. இப்ப வேர் மண்டலம், அதுல பாத்தீங்கன்னா முதல் நிலை வேர், இரண்டாம் நிலை வேர், மூன்றாம் நிலை வேர்னு பல்வேறு வேர்கள் இருக்கிறது. இது எல்லாமே உறுப்புகள். அடுத்து உறுப்பு. உறுப்பு வந்து இப்போ ஒரே ஒரு உறுப்பு. இப்ப இதயம் என்பது ஒரு உறுப்பு, மூக்கு என்பது ஒரு உறுப்பு, நுரையீரல் என்பது ஒரு உறுப்பு, நம்மளுடைய சிறுநீரகம் என்பது ஒரு உறுப்பு. இது எல்லாம் உறுப்புகள். புரியுதுங்களா? இது எல்லாமே ஒரு ஒரு பணியை செய்கிறது. இந்த உறுப்புகள் எதால் ஆனதுன்னு பார்த்தோம்னா, இந்த உறுப்புகள் திசுக்களால் ஆனது. திசுக்கள்னா என்ன சார்? திசுன்னா வேற ஒண்ணும் இல்லை, நம்ம சதைன்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் வந்து திசு. திசு எதனால் ஆனது அப்படின்னு கேட்டா, திசு தான் பல செல்களால் ஆனவை. புரியுதுங்களா? பல செல்கள் இணைந்து தான் திசுவை உருவாக்குது. திசுக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து தான் ஒரு உறுப்பை உருவாக்குது. பல உறுப்புகள் சேர்ந்து தான் ஒரு உறுப்பு மண்டலத்தை உருவாக்குது. பல உறுப்பு மண்டலங்கள் சேர்ந்து தான் ஒரு உயிரினத்தை உருவாக்குது. இந்த படத்துல கொடுத்திருக்காங்க பாருங்க. உயிரினம், உயிரினத்துக்கு அடுத்து அந்த உணவு மண்டலம் அது கொடுத்திருக்கிறாங்க. அதன் பிறகு இரைப்பைன்றது அதுல ஒரு உறுப்பு. அந்த இரைப்பை எதனால் ஆனதுன்னா திசுவால் ஆனது. திசு எதனால் ஆனதுன்னா செல்லால் ஆனது. இதே போல தாவரத்துக்கும் கொடுத்திருக்கிறாங்க. புரியுதுங்களா? சரி, இப்ப இந்த திசுன்னு பார்த்தோம் இல்லையா, திசுக்கள் வந்து எல்லாம் ஒரே போலதான் இருக்குமா அப்படின்னு கேட்டா இல்ல. திசுக்கள் வந்து ஒவ்வொரு உறுப்போட பணியை பொறுத்து திசுவின் அமைப்பு மாறும். இப்ப மனிதர்கள் மற்றும் பிற விலங்குகள்கிட்ட என்னென்ன திசு இருக்குன்னா, நரம்பு திசு இருக்கு, எபித்தீலியல் திசு இருக்கு, இணைப்பு திசு இருக்கு, தசை திசு இருக்கு. தாவரத்துல பாத்தீங்கன்னா கடத்தும் திசு இருக்கு, புறத்தோல் திசு இருக்கு, அடிப்படை திசுக்கள் இருக்கிறது. செல்னா என்னன்னு பார்த்தோம். செல் என்பது அந்த திசுக்களில் உள்ள அடிப்படை அலகு. எல்லா உயிரினத்தில் உள்ள அடிப்படை செயல் அலகு தான் வந்து நம்ம செல் அப்படின்னு சொல்றோம். இப்போ நம்ம பார்க்க போறது தாவர செல் மற்றும் விலங்கு செல்லுக்கான ஒப்பீடு. இப்ப தாவரத்திலையும் செல் தான் இருக்குன்றீங்க, விலங்குலையும் செல் தான் இருக்குன்றீங்க. அப்ப ரெண்டும் ஒன்னா அப்படின்னு கேட்டா, ஒரு குறிப்பிட்ட அடிப்படையில பார்த்தோம்னா ரெண்டுமே ஒண்ணுதான். ஆனா ஒரு சில நுண்ணுறுப்புகள் வந்து மாறுபடுது தாவர செல்லுக்கும் விலங்கு செல்லுக்கும். அதுதான் நம்ம என்னன்னு பார்க்க போறோம். தாவர செல்லுக்கும் விலங்கு செல்லுக்கும் என்ன வேறுபாடு, அதை நம்ம பார்க்கலாம்.
இப்ப தாவர செல்ல பார்த்தீங்கன்னா, செல் சுவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கும். அது வந்து உறுதியா ஒரு கான்கிரீட்டான ஒரு அமைப்பை தாவரத்துக்கு தரும். தாவரத்திற்கு அந்த செல் சுவர் இருக்கிறதால தான் தாவரங்கள் நேரா, உயரமா, உறுதியா வளர்றதுக்கு உதவுது. இப்ப விலங்கு செல்ல அந்த மாரி இருக்கா? செல் சுவர் இருக்கான்னு பார்த்தா, விலங்கு செல்ல செல் சுவர் கிடையாது. அதுக்கும் பதிலா பிளாஸ்மா சவ்வு அப்படின்ற ஒரு சவ்வு தான் இருக்குது. அதனால வந்து விலங்கு செல் வந்து கொஞ்சம் நெகிழ்வுத்தன்மை கொண்டதா இருக்கும். உறுதியா இருக்காது. அப்புறம் தாவர செல்ல இருக்கிற மிக முக்கியமான ஒரு உறுப்பு என்னன்னு பார்த்தோம்னா, பசுங்கணிகம் அப்படின்ற ஒரு உறுப்பு. இது வந்து தாவர செல்ல மட்டும்தான் இருக்கும். இது எதுக்கு உதவுது அப்படின்னா, ஒளிச்சேர்க்கைக்கு உதவுது. தாவரங்கள் வந்து சூரிய ஒளியிலிருந்து உணவை தானே தயாரிச்சுக்குது இல்லையா? அந்த ஒளிச்சேர்க்கைக்கு உதவுவதுதான் இந்த பசுங்கணிகம்ன்ற உறுப்பு தாவர செல்ல மட்டுமே இருக்கும். விலங்கு செல்ல பசுங்கணிகம் இருக்குமான்னு கேட்டா, விலங்கு செல்ல பசுங்கணிகம் இருக்காது. புரியுதுங்களா? விலங்கு செல்ல சப்போஸ் பசுங்கணிகம் இருந்தா, நம்மளும் என்ன செய்ய முடியும்? சாப்பாடே சாப்பிட தேவையில்ல. நம்மான சூரிய ஒளியில கொஞ்ச நேரம் நின்னாலே நம்ம என்ன பண்ணிடலாம்? உணவை எடுத்துக்கலாம். ஆனா மனிதர்களுக்கோ, விலங்குகளுக்கோ அந்த ஏற்பாடு இயற்கை தரவில்லை. தாவரங்களுக்கு மட்டுமே தந்திருக்கிறது. அப்ப தாவரங்கள் மட்டும்தான் அதை தற்சார்பு உணவு உற்பத்தியாளர்கள் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து பிற உயிரினங்களை உணவுக்காக சார்ந்திருப்பது இல்லை. மீதி எல்லா உயிரினங்களுமே தாவரங்களை மற்ற உயிரினங்களை உணவுக்காக சார்ந்து இருக்கிறது. புரியுதுங்களா? இப்ப வெஜிடேரியன் சொன்னா நம்ம தாவரங்களை மட்டும்தான் சொல்ல முடியும். ஏன்னா அவை மட்டும்தான் நேரடியா சூரிய ஒளியிலிருந்து உணவை தயாரிச்சுக்குது. மற்ற எந்த உயிரினமே வெஜிடேரியன் சொல்ல முடியாது. மீன்ஸ் மற்ற உயிரினத்தை அவை சார்ந்து தான் வாழுது. அப்போ அதுக்கு காரணம் எது? பசுங்கணிகம் அப்படின்ற அந்த தாவரத்தில் மட்டுமே இருக்கிற உறுப்பு தான். அது என்ன வேலையை செய்யுது? சூரிய ஒளி ஆற்றலை வேதி ஆற்றலாக மாற்றி அதிலிருந்து உணவை தயாரிச்சுக்குது. இப்ப தாவரங்களுக்கு பச்சை நிறத்தை கொடுப்பதே இந்த பசுங்கணிகம்ன்ற இந்த உறுப்பு தான். செல்லில் இருக்கிற உறுப்பு தான். சரி, வண்ணக்கணிகம்னு ஒண்ணு இருக்குது. அது பின்னால பார்க்கலாம். இப்பயே நான் சொல்லிடுறேன். வண்ணக்கணிகம் அப்படின்னா என்னன்னா, ஒரு சில தாவரங்கள்ல பச்சையா மட்டும் இல்லை, இப்ப பூக்கள்லாம் பார்த்தீங்கன்னா கலரா இருக்குது இல்லையா? பழங்கள்லாம் கலரா இருக்குது. அந்த மாதிரி உறுப்புகள்ல இப்ப பழத்துல பூக்கள்லாம் பார்த்தீங்கன்னா பசுங்கணிகம் இருக்காது. அதுக்கு பதிலாக அந்த இடத்துல வண்ணக்கணிகங்கள் இருக்கும். அவை தான் வந்து பூக்களோ அல்லது பழங்களோ வேறு நிறமா இருக்கிறதுக்கு உதவுது. இப்போ செல் சுவரும் பசுங்கணிகமும் தாவரத்துல மட்டுமே இருக்கிற இரண்டு உறுப்புகள். அவை வந்து விலங்கு செல்ல இருக்காது. தாவர செல்ல மட்டுமே இருக்கக்கூடிய ரெண்டு உறுப்புகள் எது? செல் சுவரும் பசுங்கணிகமும்.
சரி, விலங்கு செல்ல மட்டுமே இருக்கிற உறுப்பு எதனா இருக்கா சார் அப்படின்னு கேட்டா இருக்குது. அதுக்கு பேரு சென்ட்ரியோல் அப்படின்னு பேரு. இது வந்து ஒரு கோள வடிவத்துல இருக்கும். இது வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா உட்கருக்கு அருகாமையில் இருக்கும். இது எதுக்கு உதவுதுன்னா, செல் வந்து பகுப்படையும் போது உட்கருவுல இருக்கிற குரோமோசோம்கள் என்ன ஆகும்னா பிரியும். அதை பிரிக்கிறதுக்கு ஸ்பிண்டில் நார்னு ஒண்ணு வந்து உருவாக்குறதுக்கு இந்த சென்ட்ரியோல் பயன்படுது. சென்ட்ரியோல் எதுக்கு பயன்படுது? செல் பகுப்பின் போது ஸ்பிண்டில் நார்களை உருவாக்க பயன்படுகிறது எது? சென்ட்ரியோல். இது எந்த செல்ல மட்டும்தான் இருக்குது? விலங்கு செல்ல மட்டும்தான் இருக்கும், தாவர செல்ல இருக்காது. அடுத்து இன்னும் ஒரு வேறுபாடு என்னன்னு பார்த்தோம்னா, பெரிய குமிழ்கள் வந்து தாவர செல்ல இருக்கும். ஆனா விலங்கு செல்ல சின்ன குமிழ்கள் மட்டும்தான் இருக்கும். சரி, செல்லுல வேற என்ன பொருட்கள் தான் இருக்கும் சார் அப்படின்னு கேட்டா உட்கருன்னு ஒண்ணு இருக்கும். உட்கரு தான் ஒரு செல்லுக்கு கட்டுப்பாட்டு மையம். ஒரு மூளையாக செயல்படுவது எது? உட்கரு. அடுத்து ரிபோசோம் அப்படின்றது. ரிபோசோம்கள் ஆர்என்ஏவை பெற்றுள்ளது. புரோட்டீன் மற்றும் பாலிபெப்டைடுகளை ஒருங்கிணைக்கிறது. அடுத்து சைட்டோபிளாசம். சைட்டோபிளாசம்னா என்ன சார்? சைட்டோபிளாசம்னா வேற ஒண்ணும் இல்லை, உட்கரு தவிர்த்த மற்ற பொருட்கள் எல்லாமே உள்ளடக்கியது சைட்டோபிளாசம்னு பேரு. அடுத்து எண்டோபிளாச வலைப்பின்னல். எண்டோபிளாச வலைப்பின்னல்னா தட்டையா இப்படி வளைஞ்சு வளைஞ்சு இருக்கும், இந்த படத்துல காட்டி இருக்கிற மாதிரி. இது வந்து ரைபோசோமுடன் இணைந்து புரத சேர்க்கைக்கு உதவுது. அடுத்து கோல்கை உடலம். ஒன்றன் மேல் ஒன்று அடுக்கி வைக்கப்பட்டு சுரப்பி குழலுடன் அமைந்த கோல்கை உறுப்புகள் நொதிகளை சுரக்க பயன்படுகிறது. புரியுதுங்களா? நொதிகளை சுரப்பது எது? கோல்கி உடலம். மைட்டோகாண்ட்ரியா. மைட்டோகாண்ட்ரியா தான் ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்பு. மைட்டோகாண்ட்ரியா ஒரு செல் சுவாச உறுப்பு. இவை செல்லுக்கு அடினோசின் ட்ரைபாஸ்பேட், அதாவது ஏடிபி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அடினோசின் ட்ரைபாஸ்பேட்டை உருவாக்கி செல்லுக்கு வழங்குவது எது? மைட்டோகாண்ட்ரியா. அப்போ மைட்டோகாண்ட்ரியோட வேலை என்னது? அடினோசின் ட்ரைபாஸ்பேட் என்ற மூலக்கூறின் மூலம் செல்லுக்கு சக்தியை அளிப்பது எது? மைட்டோகாண்ட்ரியா. செல்லின் ஆற்றல் மையம் என்று அழைக்கப்படுகிறது மைட்டோகாண்ட்ரியா. அடுத்து நம்ம பார்க்க போறது செல்லின் வகைகள். இப்போ எபித்தீலியல் செல்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செல் இருக்கு. அது வந்து எங்க இருக்கு? நம்ம புறத்தோல்ல இருக்கு. இவை உடலின் மேற்பரப்பை மூடி பாதுகாக்க உதவுகிறது. இவை என்ன வடிவம்னு பார்த்தா தட்டையான மற்றும் தூண் வடிவ செல்கள். அடுத்து தசை செல்கள். இவை பார்த்தீங்கன்னா நீண்ட கதிர்கோள் வடிவத்தை கொண்டுள்ளன. இவை வந்து சுருங்கி விரிவடையும் தன்மை உடையதால் இவை வந்து தசைகளின் இயக்கத்திற்கு பயன்படுகிறது. அப்ப எங்க இருக்கும் இவை தசை செல்கள்? நம்ம கை, காலு, தொடை அந்த மாதிரி இடத்துல நம்ம ஓடுறோம், ஓடியாரோம் இல்லையா, வேலைகள் செய்கிறோம், இதுக்கெல்லாம் இந்த தசை செல்கள் தான் உதவுகிறது. அடுத்து நரம்பு செல்கள்.
நரம்பு செல்கள் என்ன வடிவமா இருக்குன்னு பார்த்தா, இந்த படத்துல பார்த்துருக்கோம் இல்லையா, கிளைத்த நீண்ட நரம்பு நார்களை கொண்டவை. இவை எதுக்கு உதவுது அப்படின்னா, இப்ப நம்ம மூளை இருக்கு இல்லையா, மூளை எல்லாமே நரம்பு செல்களால் ஆனவை. புரியுதுங்களா? அப்ப மூளை எதுக்கு உதவுது உங்களுக்கு தெரியும். உடலின் செயல்களை ஒருங்கிணைக்கவும், தகவல் பரிமாற்றத்திற்கும் செய்தி பரிமாற்றத்திற்கும் இந்த நரம்பு செல்கள் உதவுகிறது. அடுத்து இரத்த சிவப்பு செல்கள். இவை எப்படி இருக்கும்? வட்ட வடிவமா இருக்கும், இருபுறம் குழிந்த தட்டு வடிவமானது. இவை எதுக்கு உதவுது? இரத்த சிவப்பு செல்கள் நம்ம உடலின் பகுதிகளுக்கு ஆக்சிஜனை எடுத்து செல்ல இந்த இரத்த சிவப்பு செல்கள் உதவுது. இப்ப திரும்பி பார்க்கலாமா? எபித்தீலியல் செல்கள் வந்து தட்டையான மற்றும் தூண் வடிவ உடையவை. இவை உடலின் மேற்பரப்பை மூடி பாதுகாக்க உதவுகிறது. அடுத்து தசை செல்கள். இவை நீண்ட கதிர்கோள் வடிவத்தை கொண்டுள்ளன. இவை சுருங்கி விரிவடைவதால் தசைகளின் இயக்கத்திற்கு உதவுது. அடுத்து நரம்பு செல்கள். இவை வந்து கிளைத்த நீண்ட நரம்பு நரம்புகளை கொண்டவை. இது எதுக்கு உதவுது? உடலின் செயல்களை ஒருங்கிணைக்கவும் செய்தி பரிமாற்றத்திற்கும் உதவுது. அடுத்து இரத்த சிவப்பு செல்கள். இவை இருபுறம் குழிந்த வட்ட வடிவமான தட்டை வடிவமானவை. இவை வந்து எதுக்கு உதவுது? உடலின் பாகங்களுக்கு ஆக்சிஜனை எடுத்து செல்ல உதவுது. அடுத்து செல் அமைப்பு. செல் சவ்வு, அவுட்டர் லேயர் வந்து பார்த்தீங்கன்னா செல்லின் எல்லையாக அமைந்திருப்பது செல் சவ்வு. அடுத்து செல் சுவர். செல் சுவர் வந்து தாவர செல்லில் மட்டும்தான் இருக்கும், விலங்கு செல்ல இருக்காது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், செல் சுவர் வந்து செல்லை வந்து மூடி மறைக்கவும் உறுதியான ஒரு தன்மையையும் தாவரத்துக்கு அளிப்பது செல் சுவர் தான். அடுத்து சைட்டோபிளாசம். சைட்டோபிளாசம்னா நான் ஏற்கனவே சொன்னேன், உட்கரு தவிர்த்த மீதி இருக்கிற பகுதி தான் என்னது? சைட்டோபிளாசம். புரோட்டோபிளாசம்னு ஒன்று இருக்கு. புரோட்டோபிளாசம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம செல்லுல இருக்கிற எல்லா பகுதியும், உட்கருக்கு உள்ளேயும் வெளியேயும் இருக்கிற எல்லா பகுதியும் உள்ளடக்கியது நம்ம புரோட்டோபிளாசம் சொல்றோம். உட்கருக்கு உள்ள இருக்கிறத என்னன்னு சொல்றோம்? நியூக்ளியோபிளாசம் அப்படின்னு சொல்றோம். உட்கருக்கு வெளியே இருக்கிறத நம்ம சைட்டோபிளாசம் அப்படின்னு சொல்றோம். இப்ப நம்ம வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். நம்ம முட்டை இருக்கு இல்லையா, கோழி முட்டை, அது வந்து பாத்தீங்கன்னா அதுவும் ஒரு செல் தான். பச்சை முட்டையில வெள்ளையா இருக்கு இல்லையா, அந்த பகுதி வந்து சைட்டோபிளாசம். இந்த மஞ்சக்கருக்குள்ள இருக்கிற பகுதி இருக்கு இல்லையா, உட்கருக்குள்ள இருக்கிற பகுதி, அது வந்து நியூக்ளியோபிளாசம். இந்த மஞ்சக்கரு வெள்ளைக்கரு எல்லாம் சேர்ந்த பகுதி நம்ம என்னன்னு சொல்றோம்? புரோட்டோபிளாசம் அப்படின்னு சொல்றோம். இந்த சைட்டோபிளாசம் வந்து சைட்டோசால் என்ற நீர் நிறைந்த ஒரு ஜெல்லி போன்ற, அதான் அந்த முட்டையில வெள்ளையா இருக்கு இல்லையா, வெள்ளைக்கரு குழ குழன்னு இருக்கும், அந்த ஜெல்லி போன்ற பகுதி எழுபது முதல் தொண்ணூறு சதவீதம் வரை நீரால் ஆனது. இந்த சைட்டோபிளாச பகுதியில தான் நுண்ணுறுப்புகளான எண்டோபிளாச வலைப்பின்னல், நுண்குமிழ்கள், ரைபோசோம், கோல்கை உறுப்புகள், லைசோசோம், மைட்டோகாண்ட்ரியா, சென்ட்ரியோல், பசுங்கணிகம், பிளாஸ்மா சவ்வு, செல் சுவர், இது எல்லாமே எங்க இருக்கு அப்படின்னா இது எல்லாமே சைட்டோபிளாசல் தான் இருக்கு.
இப்போ நம்ம சைட்டோபிளாஸ்டில் இருக்கிற நுண் உறுப்புகள் பற்றி பார்க்கலாம். நம்ம இதை ஏற்கனவே அந்த படத்திலே பார்த்துட்டோம், இருந்தாலும் ஒரு முறை திரும்பி பார்த்துடலாம். சைட்டோபிளாஸ்டில் இருக்கிற முதல் உறுப்பு மைட்டோகாண்ட்ரியா. நான் முன்னாலே சொன்ன மாதிரி செல்லில் இருக்கிற ஒரு முக்கியமான உறுப்பு வந்து மைட்டோகாண்ட்ரியா தான். இவை தான் உடலுக்கு ஆற்றலை அளிக்கிறது. இவை வந்து சுவாச உறுப்பாகவும் செயல்படுது. மைட்டோகாண்ட்ரியா வந்து செல்லின் சுவாச உறுப்பு. அப்போ கேட்பாங்க, செல்லின் சுவாச உறுப்பு எது அப்படின்னு கேட்பாங்க. செல்லின் சுவாச உறுப்பு மைட்டோகாண்ட்ரியா. இது என்ன பண்ணுது? இந்த சுவாச வினையில ஈடுபட்டு செல்லுக்கு ஆற்றலை அளிக்கிறது. அதனால இது செல்லின் ஆற்றல் மையம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சுவாச வினைக்கு வந்து ஒரு நொதி சுரக்குது. அந்த நொதியின் பேர் என்னது? A T P, adenosine triphosphate. Adenosine triphosphate என்ற அந்த நொதி இது மூலமா தான் இது சுவாச செயலில் ஈடுபட்டு செல்லுக்கு ஆற்றலை அளிக்கிறது. அடுத்து பசுங்கணிகம். பசுங்கணிகம் பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இவை வந்து என்ன பண்ணுது? பச்சை நிறம் உடையவை. அதனால தான் அது பசுமை அப்படி, பசுமைனா பச்சை அப்படின்னு அர்த்தம். அதனால அது பேர்லயே இருக்கு, பசுங்கணிகம்னா பச்சை நிறம் உடையவை. இது எதுக்கு பயன்படுது? இது வந்து ஒளிச்சேர்க்கையில் ஈடுபட்டு தாவரத்திற்கு சூரிய ஒளியின் மூலம் ஆற்றலை எடுத்து தருகின்ற வேலையை செய்வது எது? பசுங்கணிகம். அடுத்து வண்ணக்கணிகம். அதை பற்றி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். வண்ணக்கணிகம் பழங்கள் மற்றும் பூக்களில் உள்ள வண்ணங்களுக்கு காரணம் தாவர செல்லில் உள்ள வண்ணக்கணிகங்கள். இது என்ன பண்ணுது? சூரிய ஒளி ஆற்றலை பெற்று வேதி ஆற்றலாக மாற்றி உணவு தயாரிக்கிறது. அதை தாவரமும் விலங்குகளும் பயன்படுத்துகின்றன. விலங்குகளில் பசுங்கணிகம் இல்லை, ஆகையால் அவை ஒளி சேர்க்கை செய்வதில்லை. அடுத்து கோல்கை உறுப்புகள். சவ்வால் சூடப்பட்ட பைகள் ஒன்றன் மேல் ஒன்று அடுக்கி வைக்கப்பட்டு சுரப்பி குழலுடன் அமைந்துள்ள அமைப்பு கொள்கை உறுப்புகள். புரியுதுங்களா? சவ்வால் சூழப்பட்ட பைகள் வந்து ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி வைக்கப்பட்டு சுரப்பி குழல்களுடன் இருக்கும். இவை வந்து நொதிகளை சுரப்பது, உணவு செரிமானம் அடைய செய்வது, உணவிலிருந்து புரதத்தை பிரித்து செல்லுக்கும் உடலுக்கும் வலு சேர்ப்பது போன்ற பணிகளில் ஈடுபடுகிறது. என்னென்ன வேலை செய்யுது? நொதிகளை சுரக்குது, உணவு செரிமானம் அடைய செய்து, உணவிலிருந்து புரதத்தை பிரித்து செல்லுக்கு ஆற்றல் அளிக்கிறது. அடுத்து லைசோசோம், தற்கொலை பை. இதுவும் கேட்பாங்க, ரொம்ப முக்கியமானது. செல்லின் தற்கொலை பை என்று அழைக்கப்படும் உறுப்பு எதுன்னா லைசோசோம். இது ஏன் தற்கொலை பை அப்படின்னு அழைக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து செல்லிலேயே சிதைவடைகிறது. செல்லுக்குள்ளேயே சிதைவடைவதால் இதை நம்ம என்னன்னு சொல்றோம்? தற்கொலை பை அப்படின்னு சொல்றோம். மிக சிறிய உறுப்பு, செல்லின் மிக சிறிய உறுப்பும் லைசோசோம் தான். அடுத்து சென்ட்ரியோல். சென்ட்ரியோல் பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இது விலங்கு செல்லில் மட்டும்தான் இருக்குது. இது பெரும்பாலும் உட்கருக்கு அருகில் உள்ளது. இது என்ன பண்ணுது? செல் பகுப்பின் போது ஸ்பிண்டில் வலைகளை உருவாக்கி குரோமோசோம்களை பிரிக்க உதவுவது சென்ட்ரியோல். அடுத்து எண்டோபிளாச வலைப்பின்னல். சைட்டோபிளாசத்திற்குள் தட்டையான அல்லது குழாய் வடிவ பைகளால் உருவாக்கப்பட்ட உட்புற சவ்வு எண்டோபிளாச வலைபின்னல் ஆகும். புரியுதுங்களா? சைட்டோபிளாசத்துக்குள்ள தட்டையா குழாய் போன்ற பைகளால் உருவாக்கப்பட்ட உட்புற சவ்வு, அதனால் நம்ம என்னன்னு சொல்றோம், எண்டோபிளாச வலைப்பின்னல் அப்படின்றோம். இந்த எண்டோபிளாச வலைப்பின்னல் வந்து ரெண்டு வகை உண்டு. ஒன்று வழவழப்பானவை, இன்னொன்று சொரசொரப்பானவை. இந்த சொரசொரப்பான எண்டோபிளாச வலைப்பின்னல் வந்து ரைபோசோம்களை கொண்டு புரத சேர்க்கைக்கு உதவுகிறது. மென்மையான எண்டோபிளாச வலைப்பின்னலில் ரைபோசோம்கள் அற்று காணப்படுகிறது. அப்போ எண்டோபிளாச வலைப்பின்னல்ல ரைபோசோம் இருந்துச்சுன்னா அது சொரசொரப்பா இருக்கும், ரைபோசோம் இல்லைன்னா மென்மையா இருக்கும். இதனுடைய பணி பார்த்தீங்கன்னா கொழுப்புக்கள், ஸ்டீராய்டுகள் ஆகியவற்றை தயாரிப்பதிலும் கடத்துதலிலும் பங்கு கொள்வது இதன் பிரதான பணியாகும். அப்போ எண்டோபிளாச வலைப்பின்னலோட வேலை என்னது? கொழுப்புக்கள் மற்றும் ஸ்டீராய்டுகள் ஆகியவற்றை தயாரித்து செல்லுக்கு கடத்துவது தான் எண்டோபிளாச வலைப்பின்னலின் பயன். அடுத்து உட்கரு. உட்கரு தான் ரொம்ப முக்கியமானது. செல்லுக்கு மூளையாக செயல்படுவது உட்கரு தான். உட்கரு என்ன வேலை செய்யுது அப்படின்னா மற்ற உறுப்புகளை செயல்பட வைப்பது, மற்ற உறுப்புகளுக்கு தகவல் அளிப்பது, மற்ற உறுப்புகளின் பணிகளை ஒருங்கிணைப்பது ஆகியவை உட்கருவின் பணியாகும். ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு மரபு வழி பண்புகளை கடத்துவது இந்த உட்கருக்குள்ள இருக்கிற அந்த குரோமோசோம் அப்படின்றது தான். புரியுதுங்களா? இப்ப நாம வந்து நம்ம பெற்றோரை போல இருக்கிறோம் இல்லைங்களா? அப்போ நம்ம பெற்றோரை போல நம்ம இருக்கிறதுக்கு காரணம் அவங்க மூலியமா நமக்கு கிடைச்சிருக்கிற நம்ம அந்த செல்ல இருக்கிற மரபு வழி பண்புகள் தான். அது எங்க இருக்குது? அது உட்கருக்குள்ள இருக்குது. அப்போ உட்கருவோட இன்னொரு முக்கியமான பணி மரபு வழியாக பண்புகளை கடத்துவது உட்கருவின் மற்றொரு முக்கியமான பணி. இவ்வளோதாங்க இந்த பாடத்துல நம்ம கத்துக்கினது. இப்போ நம்ம சொன்ன தகவல்லாம் நீங்க ஒரு நோட்ல குறிச்சு வச்சுக்கிட்டு அதை வந்து படிச்சீங்கனாலே போதும். நம்ம எளிமையா எந்த ஒரு தேர்வாக இருந்தாலும் எதிர்கொள்ள முடியும். இது போல மற்ற பாடங்களுக்கும் உங்களுக்கு வந்து விளக்கி சொல்லணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எந்த பாடத்தை விளக்கி சொல்லலான்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.